அன்பே மொழி என சொல்வோம் அறமே செல்வோம் சார் வணக்கம் நான் தான் இந்த படம் பார்த்து முடித்தேன் கம்மாடி காலையில் ஒன்பது நாற்பத்தி நாலு படம் பாதியிலிருந்து கடைசி வரைக்கும் நான் அழுதுக்கிட்டே தான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியாது சார் இங்கே இந்த பாடத்தில் நீங்கள் எதை சொல்லி எடுத்தீங்கன்னு தெரியல நேர்மைன்னு ஒரு விஷயம் இப்போ கூட நான் ரொம்ப அழுதுகிட்டு தான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியாது இது இதில் வர இந்த சமுத்திர கன்னியா கேரக்டரே நான் வாழ்க்கையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் ஆனால் நான் எடுக்கலை நேர்மைங்கிற ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடி ரொம்ப அசிங்கப்பட்ட அந்த மலேஷியா நாட்டில் நான் ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க எனக்கு என்னமோ என்னுடைய கதையை பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரில தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சார் தேங்க்யூ அன்பே மொழி என செல்வோம் அறமே வழி என செல்வோம்